நான் ஆஃப்டர் ஆல் அஸ்தன் கமிஷனர் தான். அதுக்கு மேல நீ சொன்ன மாதிரி கமிஷனர், சிஎம், பிஎம், சனாதிபதி அந்த நெட்வொர்க் எல்லாம் ஓகே தலைவா. ஆனா எல்லாத்துக்கும் மேல இருக்கிற பவரை மறந்துட்டியே. அதான்ப்பா 5 வருஷத்துக்கு ஒரு தபா போய் எடுப்பிய பிச்சை, ஓட்டு பிச்சை. ஐயா நாம ஜனங்க நைனா.
உங்க அம்மாவா இருந்தாலும் எங்க அம்மாவா இருந்தாலும் அம்மா அம்மா தான்டா. அம்மா ஆத்தான்னு பேசுறதங்க அத்த முதல்ல நிறுத்து. மவனே இல்ல புடுங்கி கையில கொடுத்துருவேன்.
உங்க எண்ணம் ராங், உங்க திட்டம் ராங், உங்க ஆசை பேராசை wrong. You are totally wrong.
India ஏழை நாடில் அறிவு, அதோட செல்வத்தெல்லாம் கருப்பு பணமா பதுக்கி வச்சிருக்காங்க. அதனால எவ்வளவு ஏற்றத்தாழ்வு பாரு. சிவாஜி ஃபவுண்டேஷன் சென்னையில மட்டும் இல்ல, ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லயும் ஓபன் பண்றோம். ஊருக்கு ஊரு படிப்பு கொடுக்கிறோம், வேலை கொடுக்கிறோம். கிராமத்துக்கு கிராம ரோடு போடுறோம், சோறு போடுறோம்.
ஒரு அரசாங்கம் செய்ய வேண்டிய வேலையை நீ ஒருத்தன் எப்படி செய்ய முடியும் சிவாஜி?